தளபதியார் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் ஓரணியில் தமிழ்நாடு என்ற உன்னதமான ஒரு திட்டத்தை தீட்டி அந்த திட்டத்திலே தமிழ்நாட்டிலே இருக்கின்ற எல்லா குடும்பங்களையும் அந்த திட்டத்திலே ஓரணியில் நம்மை இணைப்பதற்காக இந்த கூட்டத்தை கூட்டி அதை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று அந்த நோக்கத்திற்காக தான் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருமக்களே, ஓசூர் பகுதியைச் சேர்ந்த விவசாய பெருமக்களே, இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு நான்கு ஆண்டு காலத்திலே ஓசூருக்கு என்னென்ன பணிகள் நடைபெற்றது என்பதை அண்ணன் மாநகர மேயர் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். இன்னும் சொல்ல வேண்டியது நிறைய இருக்கிறது. அதை வைத்து நீங்கள் புரிந்து கொள்ள கொள்ளலாம். பத்தாண்டு காலமாக இங்கே அதிமுக ஆட்சி செய்தது தமிழ்நாட்டிலே. ஓசூரிலே யாராவது ஒரு வளர்ச்சி திட்ட பணிகளை செய்து கொடுத்தார்களா என்று சொன்னால் ஏதாவது சொல்லும்படியாக ஒரே ஒரு திட்டத்தை கூட அவர்களால் சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கு நாம் நிறைய திட்டங்களை சொல்லலாம். அதற்கு ஆதாரபூர்வமாக இன்றைக்கு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது ஓசூர் தொகுதி மட்டுமல்ல, தளியிலே எடுத்துக்கொண்டாலும் அப்படிதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. படிப்பதற்கு கல்லூரிகளை புதிதாக உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். புதிதாக காவல் நிலையங்களை உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். மாணவர்களுக்கு படிப்பு வசதிக்காக அனைத்து பள்ளிகளிலும் புதிதாக பள்ளிக்கூட கட்டடங்களை உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். சாலை மேம்பாடுகளை செய்து கொடுத்திருக்கிறோம் இந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியிலே. ஆனால் அவர்கள் பத்தாண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி செய்தார்கள். இங்கே ஒரு அமைச்சரும் இருந்தார், பாலகிருஷ்ண ரெட்டி என்பவர். இன்றைக்கு அவரை ஏதாவது ஒரு வளர்ச்சி பணியை இந்த மாவட்டத்திற்கோ இந்த தொகுதிக்கோ இந்த பகுதியிலே இருக்கின்ற வேப்பனப்பள்ளி தொகுதிக்கோ தளி தொகுதிக்கோ செய்து கொடுத்தார் என்று சொன்னால் ஒன்று கூட கிடையாது. ஆகவே அவர்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் வேறுபடுத்தி பார்க்க வேண்டும். இதை நாம் எந்தெந்த கிராமங்களிலே எந்தெந்த குடும்பங்களிலே நாம் சொல்லுகின்றோமோ அந்த எடுத்து சொல்ல வேண்டும். இன்றைக்கு நம்முடைய கழக தலைவர் அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஏதாவது ஒரு திட்டப்பணிகளை கொடுத்திருக்கிறார், பயனடைந்திருக்கிறார்கள். ஒன்று இலவச பேருந்தாக இருந்தாலும் சரி, அல்லது மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பெறுவதாக இருந்தாலும் சரி, இல்ல காலை சிற்றுண்டி திட்டமாக இருந்தாலும் சரி, அனைத்து திட்டங்களிலும் ஏதாவது ஒரு திட்டங்களை இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கின்றவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். ஆகவே தான் நாம் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும். இன்றைக்கு பாசிச அரசாங்கம் பிஜேபி ஆனது, அன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கு நம்மை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த தமிழகம் வளரக்கூடாது, இன்னும் இவர்களை எப்படியெல்லாம் நசுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் திட்டம் தீட்டி இன்றைக்கு நசுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் மீறி அவர்களுடைய அந்த சதி திட்டத்தை எல்லாம் மீறிதான் இன்றைக்கு தலைவர் அவர்கள் இன்றைக்கு நமக்கு ஒரு பொன்னான ஆட்சியை இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர் பின்னாலே நாம் ஓரணியிலே அவரை திரட்ட வேண்டும், மக்களை, பொதுமக்களை திரட்ட வேண்டும். நம்முடைய கழக தோழர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கழக தோழர்கள் என்றைக்கும் உதயசூரியனை தான் ஆதரிப்பார்கள், அதில் மாற்று கருத்து கிடையாது. நாம் ஆனால் இன்றைக்கு நாம் போகின்ற ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கின்ற சகோதர சகோதரிகளும் அனைவரையும் நாம் சென்று இந்த திட்டங்களை எல்லாம் எடுத்து சொல்ல வேண்டும். சிறு சிறு பிரச்சனைகள், சிறு சிறு குறைகள் எடுத்து சொல்வார்கள். ஆகவே அவர்களுக்கு அதை நாம் விளக்கமாக விளக்கம் சொல்லி இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற இந்த உறுப்பினர் சேர்க்கையிலே நாம் அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கம். நாம் நமக்கு நாற்பத்தி ஐந்து நாள் கொடுத்திருக்கிறார்கள். மாவட்ட செயலாளர் அவர்கள் இன்னும் உங்களிடத்தில் தெளிவாக எடுத்துச் சொல்வார்கள். அதே போல இந்த பிஜேபி அரசாங்கத்தினுடைய நமக்கு எப்படியெல்லாம் வஞ்சனை செய்கிறார்கள், நம்மை எப்படியெல்லாம் வஞ்சிக்கிறார்கள் என்பதை மட்டும் நாம் தெளிவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். அந்த வஞ்சிக்கின்றவர்களுக்கு எப்படி எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை சேர்ந்தவர்கள் அவர்களோட துணை போகிறார்கள். ஆகவே இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து கொண்டுதான் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் நாம் ஓரணியில் அனைவரும் இணைய வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களை விரட்டடிக்க வேண்டும். நம்முடைய அடுத்த இலக்கு நாம் தமிழ்நாடை மட்டும்தான் இன்றைக்கு கழக தலைவர் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்த இலக்காக இந்த ஓரணியில் தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஓரணியில் தமிழ்நாடு என்று கழக தலைவர் அவர்கள் இருநூறு தொகுதியில் வெற்றி பெற்று மூன்று மீண்டும் முதலமைச்சராக வருவார். வந்த பின்பு மீண்டும் ஒரு திட்டத்தை அறிவிப்பார். என்ன திட்டம் என்று சொன்னால், ஓரணியில் இந்தியா, மோடியை எதிர்த்து ஓரணியில் இந்தியா என்ற ஓரணியில் அனைவரையும் ஒன்று சேர்க்க அவர் கண்டிப்பாக பாடுபடுவார். இந்த பாசிச அரசாங்கத்தை, பாசிசமான அந்த அமித்ஷாவை இவர்களை விரட்டுவதற்கு கண்டிப்பாக ஓரணியில் இந்தியா என்ற ஒரு திட்டத்தை, மாபெரும் திட்டத்தை வகுத்து கொடுத்து கண்டிப்பாக அவர்களை விரட்டுவதற்கு நாம் இப்பொழுது இருந்தே இந்த ஒவ்வொரு குடும்பமாக நாம் எடுத்து சொல்ல வேண்டும். ஆகவேதான் இந்த கூட்டம். ஆகவே தலைவர் அவர்கள் நமக்காக இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் இன்றைக்கு கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதில் எல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். அன்றைக்கு சென்ற ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாலே திருப்பத்தூர் தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் அங்கே வந்தார்கள். அந்த திருப்பத்தூரிலே கூட்டமானது கூட்டம், இங்கே வடிவேல் இருக்கிறார். பயங்கரமான கூட்டம். மக்கள் இரு பக்கமும் வேலூரில் இருந்து ஆம்பூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர் என்று இரு பக்கமும் இடைவிடாமல் மக்கள் கூட்டம், மக்கள் அலைமோதுகிறார்கள். இரவு பத்து மணி, பத்தரை, பதினோரு மணி வரை அந்த கூட்டம் காத்து கொண்டு ஆண்களும் பெண்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் குழந்தைகளும் இருந்து அவர்களை வரவேற்றார்கள். ஆக இதில் இதிலிருந்து என்ன தெரிகிறது? தலைவர் அவர்களே தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற குடும்பத்தில் இருக்கின்ற அனைவரும் தாய்மார்களும் அவர்களை வரவேற்க தயாராகிவிட்டார்கள். ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தில் இணைய தயாராகி விட்டார்கள் என்பதுதானே அர்த்தம். ஆகவே நாம் இதை நல்ல முறையில பயன்படுத்தி நாம் யாரை பற்றி குறை சொல்வதே தேவையில்லை. அங்கே போய் அவர்கள் இப்படி செய்து விட்டார்கள், இவர்கள் இப்படி செய்து, நாம் எதையும் தேவையில்லை. நமக்கு நம்முடைய திட்டங்களை சொல்வோம். திட்டங்களை சொல்லிவிட்டு நமக்கு யார் யாரெல்லாம் நமக்கு வஞ்சனை செய்கிறார்கள், நம்மளை இந்த மத்திய அரசாங்கம் எப்படி நம்மளை வஞ்சிக்கிறது என்பதை மட்டும் எடுத்து சொல்லி நாம் ஓரணியில் தமிழ்நாடு என்ற அந்த இலக்கை அடைவோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு.